Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். நம்ம செய்ய போகிற இந்த ரெசிபி ஒரு பாரம்பரியமான இனிப்புங்க. நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய இந்த சுவையான ரெசிப்பியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்வீட் செய்யறதுக்கு ஒரு ஸ்டவ்வில் அடிகனமான கடாய் வச்சுருக்கேன். நீங்கள் அடிகனமான வேறு எந்த பாத்திரம் வேணாலுமே வச்சுக்கலாம். அதில் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்க்கிறேன். இந்த கப்பில் தான் நான் மற்ற பொருட்களை அளக்க போகிறேன். அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் எந்த கப்பு வேணாலுமே எடுத்துக்கலாம். அந்த கப்பில் தண்ணி ரெண்டு கப்பு சேர்த்துருங்க. அதில் ஒரு கப் அளவு பாஸ்மதி அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் இருத்துட்டு அதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். இதனோடையே ரெண்டு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கல் உப்பு அப்படிங்கிறதுனால நான் ஒரு ஒரு ஏழு எட்டு கல் இருக்கும் சேர்த்துருக்கேன். இதனோட ஒரு நாலு ஏலக்காவை இடித்து சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடி இருந்ததுன்னா கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இந்த அரிசி வேகணும். நீங்கள் தீயை கொஞ்சம் அதிகப்படுத்தி வச்சு கூட இதை வேக வச்சுக்கலாம். அதாவது ரொம்ப சாஃப்டாக ஃபுல்லாக வேகக்கூடாது. ஒரு செவன்ட்டி ஃபைவ்லேருந்து எயிட்டி பர்சன்டேஜ்க்கு அரிசி வேகணும். அதாவது நம்ம அழுத்தும் பொழுது திக்காக இருக்கணும், ஈஸியாக மசியக்கூடாது. அதே சமயத்தில் வேகாத அரிசி அரிசியாகவும் இருக்கக்கூடாது. பாதி அளவை விட அதிகமாக அரிசி வெந்திருக்கணும். இது புது அரிசி அப்படிங்கிறதுனால ஒன்றுக்கு ரெண்டு அப்படிங்கிற அளவில் நான் தண்ணி வச்சேன். இதுவே பழைய பாஸ்மதி அரிசியாக இருந்ததுன்னா வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். நீங்கள் ஒன்றுக்கு மூணு இல்லை மூன்று அளவு தண்ணி வச்சுக்கிட்டு இது போல் உதிரு உதிராக வேக வச்சுக்கணும். அதாவது அரிசி எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது சதவீதம் வரைக்கும் சாதமாக வெந்திருக்கணும். ரொம்ப குழைவாக வேகக்கூடாது. அப்படி வெந்துருச்சுன்னா இது சர்க்கரை பொங்கல் போல் நமக்கு தெரியும். இந்த அரிசி தனித்தனியாக இருக்கணும். இது போல் அரிசி வெந்த பிறகு இதில் நல்ல ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற தேங்காய், அந்த தேங்காவை கருப்பெல்லாம் இல்லாமல் துருவி அந்த ஃபுல் தேங்காவோட தேங்காய் துருவலை இதில் சேர்த்துடணும். தேங்காயோட அளவு நமக்கு அதிகமாக தான் இருக்கணும். அதனால் தேங்காய் துருவல் இதில் கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. அதே போல் சர்க்கரை நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் தான் சர்க்கரை அளந்து எடுக்கணும். தேங்காயும் நம்ம சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால அந்த கப்பில் தலை தட்டி நீங்கள் அரிசி ஒரு கப் எடுத்தீங்கன்னா நல்லா குவிச்சு ரெண்டு கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். பொதுவாக இந்த ஸ்வீட்டு பாரம்பரிய முறைப்படி செய்யும் பொழுது சர்க்கரை சேர்த்து தான் செய்கிறது வழக்கம். நீங்கள் விருப்பப்பட்டால், அதாவது சர்க்கரை வந்து நம்ம உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க.
டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது போல் சர்க்கரை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு தீயை குறைச்சி வச்சுடுங்க. சர்க்கரை சேர்த்த உடனே நமக்கு இலகலாக மாறி வரும். அதுக்காக நம்ம ஒன்றும் ஃபீல் பண்ண வேணாம். ஏன்னா எந்த ஒரு பொருளுமே இனிப்பு சேர்த்த உடனே அது இலகி கொடுக்கும். நம்ம எந்த அளவு சாதத்தில் அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்ச பிறகு, அதாவது தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கிட்டு வெந்த பிறகு தான் சர்க்கரை சேர்த்தோம். இப்போ எது போல் சர்க்கரை நமக்கு இலகலாக இருக்குது பாருங்கள். இந்த சர்க்கரை தேங்காய் இந்த வெந்த அரிசியோடு சேர்ந்து நல்ல ஒரு பாகு பதம், ஜீரா பதம் போல் இருக்கும். அதாவது ஒரு திக்கான பாகு பதம். அதாவது அது பாகு முறிஞ்சிடவும் கூடாது, குலோப்ஜாம் பதம் போலயும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. நல்ல ஒரு ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சியில் மாறி வரும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு கலந்து கலந்து விட்டு இதை நல்லா நம்ம குக் பண்ணணும். அந்த வாசனையும் ரொம்ப நல்லா வரும். நமக்கு பார்க்கும்பொழுதும் தெரியும், ஆ இது கரெக்டாக நமக்கு திக்காயிடுச்சு அப்படின்ட்டு. பார்த்திங்கன்னா சர்க்கரை சேர்த்ததுலேருந்து குறைவான அரிசி நீங்கள் சேர்க்குறீங்கன்னா பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம், அதிக அளவு நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் சூப்பரான அந்த பதம் வந்துடும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு முறை நீங்கள் கலந்து கலந்து விட்டு இதை ஃப்ளாட் பண்ணி விட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த கலர் மாறி வந்திருக்கு. அதாவது முன்னாடி சர்க்கரை சேர்த்த போது எந்த கலரில் இருந்தது, இப்போ எது போல் ஒரு கலரில் இது சேஞ்ச் ஆகி வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த தேங்காய், சர்க்கரை, ஏலக்காயோட வாசனை, இந்த சாதம் இது எல்லாமே ஒன்றா சேர்ந்து நல்லா இது போல் ஒரு பதம் வந்த பிறகு இதில் வறுக்காத முந்திரி பருப்பு, பாதாம், அது இல்லாமல் வெள்ளரி விதை, பூசணி விதை, சாரப்பருப்பு, இது போல் வேறு எந்த ட்ரை நட்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்களோ அதை உங்கள் விருப்பப்படி சேர்த்துக்கலாம். இந்த ட்ரை நட்ஸோட அளவு இவ்வளவு தான் அப்படிங்கிறது இல்லை, கூடுதலாக சேர்க்கும் பொழுது அது கூடுதல் சுவையை தரும். இந்த பருப்பு சேர்க்கறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு தான் நான் இந்த பருப்பு சேர்த்தேன். பருப்பெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இதை வேறு ஒரு பவுலில் சேஞ்ச் பண்ணிக்கிட்டிங்கன்னா ஆறின பிறகு இதை விட இன்னும் கொஞ்சம் திக்காக மாறும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு வெது வெதுப்பான சூட்டில் சாப்பிட்டாலும் இந்த ஸ்வீட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஃபுல்லாக ஆறின பிறகும் சாப்பிட்லாம். ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்கள் யூஸ் பண்ணும் பொழுது ஈரெல்லாம் படாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் சூப்பராக இருக்கும். இது இது ரொம்ப டேஸ்டியான ஒரு traditional recipe அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா முஸ்லீம்ஸ் வீட்டில் குழந்தைகள் பிறக்கும் போது, அதாவது கன்சீவாக இருப்பாங்க இல்லையா, அந்த சமயத்தில் செஞ்சு எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கம் இருக்குது. அது இல்லாமல் சில அக்கேஷன்ஸ்க்கும் அவங்க செய்வாங்க. ஹிந்துஸில் வந்து எப்படி காப்பரிசின்னு ஒரு அரிசி செஞ்சு எல்லாருக்கும் சீமந்தத்துக்கெலாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அதே போல் தான் இது ஒரு ஸ்வீட்டு. இது பாஸ்மதி அரிசியில் செஞ்சுருக்காங்க. பாஸ்மதி அரிசியில் தான் செய்யணும் அப்படிங்கிறது இல்லை, அதாவது ட்ரெடிஷ்னலாக அவங்க பாஸ்மதி அரிசியில் செய்வாங்க. நீங்கள் பாஸ்மதி அரிசிக்கு பதிலாக சீரக சம்பா அரிசி, பொன்னி பச்சரிசியில் கூட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த ஃப்ளேவர் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமே தவிர டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் இதே அளவுகளில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நட்ஸு சாப்பிடாத குழந்தைங்க கூட இதை நம்ம கொடுக்கும் பொழுது நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபியோட நேம் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அவங்க இதில் சொல்லுங்கள். எனக்கு இந்த ரெசிபியோட நேம் தெரியும், இருந்தாலும் பார்க்குற உங்களில் எத்தனை பேருக்கு இந்த ரெசிபியோட நேம் தெரியுது அப்படின்னு பார்க்கலாம். இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, வேறு லெவல் டேஸ்ட்டுங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.